அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மதியானத்துக்கு மேலே நம்ம பையனோட ட்ரெஸ்ஸை மட்டும் லாண்ட்ரியில் வாஷ் பண்ண கொடுக்க சொன்னால், இப்போ டெய்லி பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு உடனே வாங்கிட்டு வந்துடுவேன். அதுக்கப்புறம் எப்போதுமே டியூட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஏழரைக்கு தான் வரும். இன்றைக்கி ஆறரைக்கெலாம் வந்துருச்சு டியூட்டி. வண்டியை ஸ்டார்ட் பண்ண சொல்லிட்டாங்க. வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு நேராக பார்த்தீங்கன்னா மேடம் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஃப்ரெண்டு வீட்டில் வந்து ஒரு லொக்கேஷன் எனக்கு அனுப்பியிருக்காங்க. இந்த லொக்கேஷன் பாரு, இப்போ போவோம்னு சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கரெக்டாக என் ரூம்லேருந்து ஒரு முப்பத்தி மூணு கிலோமீட்டர்னு நினைக்கிறேன். தக்கோசிசி ரோட்டில் தான் இருக்குது அந்த லொக்கேஷனு. இப்போ பார்த்துட்டு கிளம்பிடுவாங்க. கிளம்பி ஏதோ ஹோட்டலுக்கு போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு லொக்கேஷன் அனுப்பியிருக்காங்க. கடைசி அனுப்புனது சரி தான். லொக்கேஷன் பார்த்துட்டு இரு, நான் இப்போ வந்துடுவேன் இருக்காங்க. ஃப்ரெண்டு வீட்டை கூப்பிட்டு அப்புறம் ஃப்ரெண்டு எல்லாத்தையும் கூப்பிட்டு ஹோட்டலுக்கு போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ ஹோட்டலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் மேடத்தை இறக்கி விட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் போகல, நேராக ஃப்ரெண்டு கூட ஹோட்டலுக்கு வந்துட்டாங்க. ஹோட்டலுக்கு போயிட்டு அப்புறம் எங்கே போகிறாங்கன்னு தெரில. முதல்ல போய் ஒரு ஃப்ரெண்டை கூப்பிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் இன்னொரு மூணு ஃப்ரெண்டு, நாலு பேர், கடைசியாக ஒரு அவங்க ஒரு வீட்டில் இறக்கி விட்ருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுவாங்க, நீ வண்டியை ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்கேன். லொக்கேஷன் கரெக்டாக ஏமா நான் நினச்ச மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டல் தான், சாப்பிட்டு தான் போக போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஃப்ரெண்டு கூட ஹோட்டலுக்கு போகணும்னு வச்சுக்கோங்களேன், ரூம் குறை ரொம்ப டைம் ஆகும். அந்த டைமிங்கில் நமக்கு ஏதாவது டிப்ஸ் கிடைக்கும், சாப்பாடு கிடைக்கும், ஏதாவது காஃபி கிடைக்கும். இன்றைக்கி நமக்கு என்ன ரிஸ்க் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ரொம்ப நாள் கழிச்சு நான் வந்திருக்கேன் இந்த மாதிரி தூரமாக. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் தான் நான் இருக்கிறேன். ஏன்னா டியூட்டி கிளம்பி வந்துட்டோம். இந்த ஹோட்டலுக்கு தான் வந்திருக்காங்க. இப்போ தான் இறக்கி விட்டேன். இறக்கி விட்டு நீ போய் பார்க் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணு, நான் கூப்பிட்றேன்ட்டாங்க. ஸோ இங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா பார்க்கிங் இல்லை, பார்க் பண்ணுறதுக்கே இடம் இல்லை. அண்டர் கிரவுண்டில் ஒரு பார்க்கிங் இருக்கான். அண்டர் கிரவுண்டில் போய் பண்ண அப்படின்னா ஸோ அண்டர் கிரவுண்டில் பார்க் பண்ணணும். அப்படி இல்லைன்னா பேக்கில் தெரு தெருக்குள்ளே போயிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், பார்க்கிங் ஃப்ரீயாக கிடைக்கும். ஸோ தெருக்குள்ளே போயிட்டு பார்க் பண்ணணும். மெயின் ஏரியா இது. ஒலையா ரோட்டில், சாரி தக்கசிசி ரோட்டில் வந்தேன். தக்கசிசி ரோட்டில் வந்துட்டு அப்புறம் அவங்க ஃப்ரெண்டு, மேடத்தோட ஃப்ரெண்டு ஒரு நாலு பேர் வெயிட் பண்ணாங்க. அவங்களையும் கூப்பிட்டுட்டு இங்கே வந்தேன். இன்றைக்கி என்ன தெரில, டியூட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக வந்துருச்சு. ஆறு மணிக்கே வந்துருச்சு டியூட்டி. இப்போ கரெக்டாக மணி ஏழு மணி ஆகுது. நான் மகரிபு தொழுதெல்லாம் பார்த்தேன். நான் மகரிபு தொழுவ கிடைக்கல எனக்கு, ஏன்னா டைம் இல்லை தொழுகை. இப்போ பள்ளிக்கு போனால் பள்ளியை க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ பேஸ்மெண்ட்டில் தான் இருக்குன்னு சொன்ன பார்க்கிங்கு. இங்கேயே பார்க் பண்ணிக்கலாம். நம்ம அந்த தெரு வந்துருச்சு. ஸோ இந்த ஏரியா தான் வந்திருக்கோம் நம்ம. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டல் எனக்கா நிற்கிது, கிடை இருக்குது. இது கீழே பார்க் பண்ண சொன்னால் ஸோ எப்படினாலும் பார்க் பண்ணிட்டு வெளியே வர இதுதான். இது தெரு. ஸோ இந்த தெருக்குள்ளே போய் பார்க் பண்ணிட்டோம்னா நிறைய இடம் கிடைக்கும். அதுக்கப்புறம் வரும்போது யூட்டன் அடிச்சுட்டு உடனே வந்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தெருவில் வந்துட்டு ஏதாவது ஒரு பள்ளியாசம் இருந்தால் பள்ளியாசம் வந்து தொழணும். ஃப்ரெண்டு கூட வந்திருக்காங்க. என்ன இப்போ இருக்குது பாருங்கள், ஃப்ரீ பார்க்கிங் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இது எல்லாம் ரைட் சைடில் கிடைக்கிறதா பார்க்கிங். வரும்போது அந்த கடைசி போயிட்டு யூட்டன் அடிச்சா வந்தால் போதும். இங்கே பார்க் பண்ணால் போதும். ஃப்ரீயாக இருக்குது. இது ஃபுல்லாகவே காலி கிரவுண்ட் தான் இருக்குது. முன்னாடி வீ வந்துட்டோம். இந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம்.
வண்டியை பார்க் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி ஒரு சந்தோஷமான விஷயம். ஸோ அதைத்தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ என்னடா இவன் எப்போ பார்த்தாலும் இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஒரு சிலவங்க பார்த்தீங்கன்னா கமானில் திட்டிருக்காங்க, கோவப்பட்டிருக்காங்க. ஆனால் நான் உண்மையை மட்டும் தான் சொல்கிறேன். என்னன்னு தெரியல, இந்த சர்ட்டு போட்டு வந்தாலே நமக்கு ஒரு ராசியாக இருக்குது. ஒருத்தன் இதே சர்ட்டு போட்டு வந்திருக்கல தான் ஒரு ஹோட்டலுக்கு போனாங்க, சவர்மாலாம் வாங்கியிருந்தாங்க நூறுரூவாய்க்கு. இன்னைக்கு இறக்கி விட்டுட்டு ஹமீத் நீ போய் பார்க்கிங்கில் வெயிட் பண்ணு, உனக்கு காஃபி ஏதோ குடிக்கான்னாங்க. இல்லை நான் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ ஹோட்டல் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்குது. ஏன்னா ஒரு மாதிரி இருந்துச்சு, எனக்கு கூச்சமாக இருந்துச்சு. அப்போ உடனே பார்த்தீங்கன்னா ஐம்பது ரியால் பர்ஸ்லேருந்து பைசா எடுத்தாங்க. ஸோ அப்போ எனக்கு சவுண்டு கேட்டுச்சு. ஸோ பர்ஸ்லேருந்து பைசா எடுக்கல, அந்த இந்த கேட்குற துட்டு சவுண்டு கேட்டுச்சு. அப்போவே ஓ பத்து ரியாலாவது பதினஞ்சு ரியால் நமக்கு கிடைக்கும், இன்னைக்கு பக்கத்தில் போய் எங்கேயா நைட் சாப்பாடு சாப்பிட்டுலாம் லாபம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் நான் எதிர்பார்த்த விட அதிகம், ஐம்பது ரியால் ஐம்பது ரியால் தந்திருக்காங்க. ஸோ ஐம்பது ரியால் பார்த்தீங்கன்னா நான் சாப்பிட மாட்டேன், நான் வச்சுக்கிடுவேன். பக்கத்தில் போயிட்டு இப்போ அவங்க எத்தனை மணிக்கு வருவாங்கன்னு தெரியல. இப்போ தான் ஒரு ஹோட்டலில் இறக்கி விட்ருக்கேன் அவங்க ஃப்ரெண்டு எல்லாத்தையும் அவங்களையும். ஸோ ஃப்ரெண்டு கூட வந்தனால ஒரு இடத்துக்கு போக மாட்டாங்க, ரெண்டு மூணு இடத்துக்கு போவாங்க. ஸோ கொஞ்சம் ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னா நம்ம கடையில் ஏதாவது சாப்பிட்டுக்கலாம். கால் வந்துருச்சு, மேடம் கால் பண்ணிட்டாங்க. கால் பண்ணிவிட்டு நீ ஹோட்டலுக்கு வா அப்படின்ட்டாங்க. முன்னாடி எங்கே இருக்குன்னு கேட்டாங்க. நான் பேக் சைடில் பார்க் பண்ணியிருக்கேன்னா. ஸோ அப்போ நீ சீக்கிரம் கிளம்பி வான்னாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வேறு எங்கேயாவது தான் போவாங்க எனக்கு தெரியும். ஏன்னா ஃப்ரெண்டு வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க, அதனால ஒரு இடத்துக்கு போக மாட்டாங்க, நிறைய இடத்துக்கு போவாங்க. சரி எங்கேனாலும் போட்டோம். ஸோ எனக்கு இன்றைக்கி ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி, நமக்கு தான் பைசா கிடச்சிருச்சே. ஸோ இந்த டிரைவர்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணல இந்த மாதிரியா ஒரு அஞ்சு ரியால் பத்து ரியால் அட்லீஸ்ட் ஒரு தண்ணி வாங்கி கொடுத்தா போதும். அவங்க பார்த்தீங்கன்னா காலம் முழுக்க நன்றி கடன் பட்டிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சந்தோஷம் இருக்கும். ஏன்னா கஷ்டப்பட்டு வேலை பார்க்கும், வெயிட்டிங் ஹவர்ஸ் வந்து ரொம்ப கிடைக்கும். ஆனால் ஒரு சிலவங்க பார்த்தீங்கன்னா தண்ணி கூட கிடைக்கல ப்ரோ எனக்கு, எங்கள் மேடம் என்கிட்ட தண்ணி வாங்கி கேட்பாங்க அப்படிலாம் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் கேட்கல எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்ன பண்ண, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது வேலை, அது மாதிரி ரிஸ்க்கும் ஒவ்வொருத்தர் எல்லா விரலும், அதாவது எல்லா எல்லா இடமும் ஒன்று போல் இல்லை, ஒவ்வொரு இடத்துல ஒரு மாதிரி இருக்குது. வந்துட்டோம், இதான் அந்த ஹோட்டலு. ஸோ ரைட் சைடில் தெரியுது பாருங்கள், ப்ளூ கலர் லைட்டு, அதான் ஹோட்டலு. இப்போ இறக்கிட்டு எங்கே போகிறாங்கன்னு தெரியல. பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி இந்த லொக்கேஷனுக்கு தான் வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய காஃபி ஷாப்பு. உள்ளே பார்த்தீங்கன்னா ஹோட்டல் எல்லாம் இருக்குது. ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு இங்கேருந்து லாஸ்ட் வரைக்கும் இருக்குது. மேடத்தை இறக்கி விட்டேன். அந்த லொக்கேஷனுக்கு வர பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் வரவே முடியல, சுற்றி சுற்றி வந்தேன். நிறைய இடத்த பார்த்தீங்கன்னா அடைச்சி வச்சுருக்காங்க, நோ என்ட்ரி. அதனால எப்படியோ லொக்கேஷனை பார்த்துட்டு வந்துட்டேன். இப்போ இங்கே இறக்கி விட்ருக்கேன். மணி எட்டரை ஆகுது. பார்த்தீங்கன்னா போக எப்படின்னு டைம் ஆகும். பக்கத்தில் ஏதாவது சூப்பர் மார்க்கெட் இருக்கான்னு பார்க்கணும். அங்கே போய் கேக்கு இது ஏதாவது வாங்கணும். அப்படி இல்லைன்னா ஏதாவது இந்தியன் ரெஸ்டாரண்ட் இருந்துச்சுன்னா அங்கே போய் சாப்பிடணும். ஏன்னா வயிறு வேறு பசிக்க ஆரம்பிச்சிச்சு. காலைல பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்டதா, அதனால பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு செக் பண்ணி பார்த்தேன். இங்கேருந்து ஹோட்டல் எவ்வளோ தூரம் இருக்குன்னு ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் கிட்ட காமிக்குது. ஸோ போயிட்டு திரும்ப வர லேட் ஆகும். அதனால் பக்கத்தில் இங்கே ஒர்க் பண்ணுறவங்கள்ட்ட கேட்டேன். லாஸ்ட்டு சினோமா, அதாவது சினிமா பக்கத்தில் ஒரு இடம் இருக்குது, தேட்ரு, அது கீழே பார்த்தீங்கன்னா பக்கால இருக்குன்னா. இப்போ பார்த்தீங்கன்னா மேடம் கொடுத்த பைசாவை எடுத்துக்கிட்டு பார்ப்போம். பக்கத்தில் ஏதாவது சவர்மா ஏதாவது இருந்தாலும் வாங்கணும். அப்படி இல்லைன்னா பக்காலால ரெண்டு கேக் வாங்கிட்டு வரணும். வாங்க போகலாம்.
அவ்வளோதான், வண்டியை நம்ம பார்க் பண்ணிட்டோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வண்டி பார்க் பண்ணல. நான் பார்க் பண்ணிக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ரிசர்வ்டு பார்க்கிங்னு சொல்லி கீழே எழுதியிருக்கு. ஸோ அப்போ எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருந்துச்சு, என்ன இந்த மாதிரி பார்க் பண்ணியிருக்கோமே. ஸோ மற்ற எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா நார்மல் பார்க்கிங்காக இருக்குது. இப்போ ஹேண்டிகேப் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா தனியாக செப்பரேட்டாக உண்டு, அதுக்கு போர்டு வச்சுருப்பாங்க, அதில் படம் வரைஞ்சிருப்பாங்க, ஹேண்டிகேப் படம். ஸோ அங்கே பார்க் பண்ணால் முக்காலிஃபா வரும். பட் இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அந்த பார்க்கிங் அப்படின்னு சொல்லி ஏன்னா கன்ஃபியூஸாகவே எனக்கு இருந்துச்சு. அது வேறு முக்காலிஃபா வந்தால் ஏன்னா நம்ம தான் பே பண்ணணும், நூறுரூவாயிலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் வரும். இப்போ முக்காலிஃபா அடிச்சிட்டாருன்னா அப்புறம் அது வேறு அப்படின்னு சொல்லி யோசிக்கிட்டே இருந்தேன். பக்கத்தில் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு செக்யூரிட்டி ரூம் இருந்துச்சு. ஸோ அப்போ அவங்கள்ட்ட போய் கேட்டேன், இந்த மாதிரி நான் வண்டி பார்க் பண்ணியிருக்கேன், இதில் ரிசர்வ்டு பார்க்கிங் போட்டிருக்கு, பார்க் பண்ணலாமான்னு கேட்டேன். அதாவது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இன்றைக்கி நீங்கள் பார்க் பண்ணிக்கலாம், அதாவது இங்கே ஏதாவது ஃபங்க்ஷன் வரும்போது அந்த பார்க்கிங்கை வந்து ஆல்ரெடி ரிசர்வ் பண்ணி வச்சுருவாங்களாம். அந்த டயத்தில் வந்து அவங்க பே பண்ணி பைசா பே பண்ணி தான் ரிசர்வ் பண்ணுவாங்க. அப்போ நம்ம வந்து பார்க் பண்ணால் அப்போ வந்து தான் முக்காலிஃபா வரும், இப்போ வராது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நேராக பார்த்தீங்கன்னா நானும் உள்ளே கிளம்பி வந்துட்டேன். அப்புறம் லாஸ்ட்டில் ஒரு ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் போகணும். இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக வண்டி உண்டு. அரப்ஸ்லாம் லாஸ்ட் வரைக்கும் நடந்து போக முடியாதுல்ல, அதனால அந்த போது பாருங்கள் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃப்ரீ வண்டி. இதில் ஏறினா கடைசியில் கொண்டு போய் விட்டுருவாங்க. திரும்பவும் வரணும்னா பார்த்தீங்கன்னா அந்த வண்டியிலே வந்துக்கலாம். சரி நம்ம பார்த்தீங்கன்னா அப்படியே நடந்து போவோம் அப்படின்னு சொல்லி போகிறேன். இருக்கிறது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஹோட்டல்ஸாக தான் இருக்குது உள்ள.
வழியாக தேட்டருக்கு வந்துட்டோம். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா தேட்ரு. அவன் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா தே தேட்டருக்கு பக்கத்தில் தான் இருக்குது பக்காலா, லாஸ்ட்டில் போகிறோம் அப்படின்னு சொன்னான். இப்போ கடைசி தேட்ரு வந்துட்டேன். தேட்டரை தாண்டி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்ரு. ஆனால் நல்லா இருக்குது நடக்க. மேலே லைட்லாம் போட்டு ஸோ சைடில் ஃப்ளவர்லாம் வச்சு சூப்பராக இருக்குது. ஆனால் பக்காலா எங்கே இருக்குதுன்னு தெரில. இந்த ரைட்டில் போய் பார்ப்போம். பக்காலா இல்லைன்னா திரும்ப மறுபடியும் ஒரு கிலோமீட்டர் நடந்து போகணும். தேட்டருக்கு பேக் சைடில் தான் இருக்குதுன்னு சொன்னான். இங்கே இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நான் லாஸ்ட்டு வந்துட்டேன். இதுதான் சினிமா தேட்ரு. இதுக்கு மேலே போகணுன்னா ரோட்டுக்கு தான் போகணும். ஸோ உள்ளே பாப்கார்னு ஜூஸு எல்லாம் வாங்கிக்கலாம். ஆனால் பக்காலா எங்கே இருக்குன்னு தெரியல. டிக்கெட் புக் பண்ணிட்டு படத்துக்கு போயிருக்காங்க உள்ளே. பார்த்தீங்கன்னா டியூட்டி முடிஞ்சு வந்தாச்சு. மணி கரெக்டாக பன்னெண்டு நாற்பது ஆகுது. இப்போ தான் வந்தேன். மறுபடியும் பார்த்தீங்கன்னா இன்னொரு டியூட்டி வந்துச்சு. சூப்பர் மார்க்கெட்டில் போய் சாமான் வாங்கிட்டு வர சொல்லிட்டாங்க. தமிமி போனால் பக்கத்தில் போய் வாங்கினாங்க. ஆனால் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சிக்கன் கிடைக்காது. தமிமி வந்து பெரிய சூப்பர் மார்க்கெட் அங்கே தான் கிடைக்கும். ஸோ வெக்க பார்த்தீங்கன்னா பயங்கரமான வெக்க. இப்போ ஒரு மணி ஆகுதா, போயிட்டு வர எப்படியும் ஒன்றரை கரெக்டாக ஒன்றரை ஆயிரும். அப்புறம் சமைச்சு சாப்பிட ரெண்டு மணி மூணு மணி, அப்புறம் ஃபஜர் தொழுது தூங்குவோம். இப்படி தான் அந்த ஸ்கூல் லீவு டயத்தில் முக்கால்வாசி டிரைவருக்கு வந்து லைஃப் இப்படி தான் போகுது. நைட்டு ஃபுல்லாக வேலை இருக்கும், ஃபுல்லாக இந்த மாதிரி தான் வேலை இருக்கும். அதுக்கப்புறம் தூங்கவே காலைல ஏறும். ஆனால் என்ன, மறுநாள் காலைல இன்றைக்கெலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு பதினோரு மணிக்கே டியூட்டி வந்துருச்சு. கஃபில் கால் பண்ணிட்டாங்க. நேற்று படுத்தது அதே மாதிரி அஞ்சு மணிக்கு தான் படுத்தேன். ஒரு சில நேரம் சொல்ல முடியாது, ஆனால் ஒரு சில நேரம் டியூட்டி வந்து சீக்கிரமாக வந்துடுது. அந்த நேரத்தில் சரியாக தூங்க முடியலை.
இன்றைக்கி போகிறேன். இப்போ இன்றைக்கி லேட் ஆயிரும். எப்பவும் போல தான் நாலு மணி அஞ்சு மணி விடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தூங்குறேன். எல்லோரும் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி ஆறு மணிக்கெலாம் எழுந்திரிச்சு வேலைக்கு போயிடுவாங்க ஊரில். ஆனால் இங்கே ஸ்கூல் லீவு டயத்தில் காலைல அஞ்சு மணிக்கு தான் தூங்குற மாதிரியே இருக்குது. அப்படி தான் டெய்லியுமே அப்படி தான் இருக்குது. இப்போ ஸ்கூல் லீவ் விட்டு கிட்டத்தட்ட எத்தனை நாள் ஆகுது? போன மாதம் இருபதாந்தேதி லீவ் விட்டாங்க. இருபது நாள் ஆகுது. இருபது நாளும் இதே தான். இப்போ போய் பார்க்கணும். அந்த சிக்கன் வந்து அங்கே கிடைக்காது எனக்கு தெரியும் சூப்பர் மார்க்கெட்டில். ஆனால் மேடம் அங்கே தான் வாங்கிட்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ அங்கே போயிட்டு இல்லைன்னு கால் பண்ணுவேன். திரும்ப வந்து தமிமிக்கு போகணும். தமிமியில் போயிட்டு அதை எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து வைக்கணும். வந்துட்டோம் பக்காலாக்கு. இது நம்ம ஃப்ரெண்டு. இப்போ ஒவ்வொரு சாமானாக பார்த்தீங்கன்னா தேடி தேடி எடுக்கணும். ஃபஸ்ட்டு ஃப்ரீசர் சிக்கன், சிக்கன் தான் எடுக்க சொன்னாங்க. டென்டர் சிக்கனு. இது எல்லாமே டென்டர் சிக்கன் தான். ஆனால் இது கம்பெனி வந்து வேறு கம்பெனி, நம்ம எப்போது வாங்குறது வந்து வேறு கம்பெனி. சரி, வேறு வழி இல்லை, இன்றைக்கி இது எடுக்க வேண்டியதுதான். ரெண்டு எடுத்துட்டோம். நெக்ஸ்ட்டு முட்டை. முட்டைலாம் உடச்சி உடச்சி போட்டுருக்காங்க. ஸோ உள்ளே நல்ல முட்டையை பார்த்து எடுக்கணும். எடுத்துட்டோம், முட்டை எடுத்துட்டோம். நெக்ஸ்ட்டு சாமூலி எடுக்கணும். சாமூலினா ப்ரெட்டு. ஸோ இதுதான் சாமூலி. இதோட ப்ரைஸு ஒரு ரியால். ஒரு ரியாலுக்கு பத்து பீஸ் இருக்கும். நெக்ஸ்ட் என்ன இருக்குன்னா மேலே வச்சிருவோம் சாமூலி. நாளைக்கு சிக்கன் கூலி கேட்க இருக்குல்ல, அதனால் நெக்ஸ்ட்டு வாட்ஸ்அப்பை செக் பண்ணணும் என்ன சாமான் வாங்கணும்னு. ஏன்னா வாட்ஸ்அப்பில் தான் அனுப்பியிருக்காங்க ஒவ்வொரு சாமானாக வாங்க சொல்லி. அடுத்து என்ன சாமான், ஃப்ளோர் எடுக்கணும். அப்புறம் ஃபுல்லாக வெஜிடபிள் எடுக்கணும். இதான் அந்த மாவு ஃப்ளோரு. நெக்ஸ்ட்டு டேரெக்டாக வெஜிடபிள் போயிடலாம். எல்லா சாமானையும் வாங்கி வச்சிட்டேன். வச்சுட்டு வரும்போது நேராக பார்த்தீங்கன்னா மெடிக்கல் சென்டருக்கு வந்துட்டேன். அல்லவான்னு ஒரு மெடிக்கல் சென்டர் இருக்காங்க. வந்துட்டு மாம்சு பார்த்தீங்கன்னா மாத்திரை வாங்கிட்டு வர சொன்னார். இது மாம்சுக்கு தான் அந்த மாத்திரை. ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா மாத்திரை வாங்கினா எழுபது ரியாலு. ஸோ மாம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்ளை கம்பெனி மூலமாக இங்கே வந்திருக்காரு. அவர் ஹவுஸ் டிரைவர் கிடையாது, சப்ளை கம்பெனிக்கு வந்திருக்காரு. ஸோ அந்த கம்பெனிலேருந்து பார்த்தீங்கன்னா மூணு மாதம் நாலு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வேலைக்கு விடுவாங்க. கம்பெனிலேருந்து அவங்க பேசி ஒரு சம்பளம் எடுத்துக்கிடுவாங்க, கஃபில்ட்ட வாங்கிடுவாங்க. இவருக்கு ஆயிரத்தி எழுநூறுவா ஃபிக்ஸ்டு சம்பளம் கணக்கு கொடுப்பாங்க. ஸோ அதனால இவருக்கு இன்சூரன்ஸ் கிடையாது. இன்சூரன்ஸ் இல்லைன்னா இங்கே மெடிசனுக்கு பயங்கர பைசா. இப்போ ஹவுஸ் டிரைவர் எனக்கு வந்து ஃப்ரீ. அப்போ அவருக்கு இன்சூரன்ஸ் இல்லாதனால எண்பது ரியாலுக்கு வாங்கிட்டு போகிறேன் இந்த மெடிசன் மட்டும். எண்பது ரியால்னா நம்ம ஊருக்கு கிட்டத்தட்ட எவ்வளோ வருதுன்னா கரெக்டாக ஒரு ஆயிரத்தி அறநூறுவா கிட்ட சம்திங் வருது. ஸோ ஐயோ பாவம்.
அதாவது இன்சூரன்ஸ் இருந்தால் தான் இங்கேனா மெடிசன் வாங்க முடியும். ஏன்னா இங்கே மெடிசன் வந்து நம்ம ஊர் அளவுக்கு கிடையாது. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். இப்போ இந்த சாமானை இறக்கி வச்சுட்டு மாம்ஸ்ட்டை போயிட்டு பார்த்தீங்கன்னா இந்த இதை கொடுக்கணும், மெடிசனை கொடுக்கணும். கொடுத்துட்டு இப்போ சாப்பிட்டுட்டேன் நான் ரூமில் வந்து. எனக்கு ஒரு இருபது நிமிஷம் டைம் கிடச்சிது சாப்பிட்றதுக்கு. அந்த டைமில் சாப்பிட்டுட்டேன். கொடுத்துட்டு தூங்க வேண்டியதான். மணி கரெக்டாக சொன்னோம்ல, இங்கெல்லாம் போயிட்டு வரையில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக தெரியுது பாருங்கள், ஒன்றே முக்கால் ஆயிடுச்சு மணி. போயிட்டு இப்போ உடனே தூக்கம் வராது. பஜர் தட்டியும் அப்படியே முழிச்சிருந்துட்டு பஜர் தொழுதுட்டு தூங்கணும். யாரா இது வண்டி நடு ரோட்டில் விட்ருக்கா? ஆ பஜர் தொழுதுட்டு தூங்கணும். நாளைக்கும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் டியூட்டி, அதே மாதிரி ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா மறக்காமல் வீடியோ லைக் பண்ணிட்டு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா இது யார்ட்டையும் சொன்னது கிடையாது, இன்றைக்கி தான் சொல்கிறேன். ஸோ அடுத்த பிளாக்ல பார்க்கலாம். பாய்.